ஒரு தேர்தலை நம்ம போட்டியிடாம பின்வாங்கணும்னு யாராவது சொல்லு. ஏன்னா ஆட்கள் இல்லாம உள்ளாட்சி தேர்தலை நீங்க போடாம விட்டுருப்பீங்க. தொடர்ந்து களத்துல நீ தான் விக்கிரவாண்டினாலும் சரி, நாங்குநேரினாலும் சரி, போடுங்க போடாம போங்க. ஆனால் எங்கள் பிறவி கடமை, அதை நாங்கள் செய்வோம். தொடர்ந்து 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 நின்னும். காரணம், கரும் பாறையை அலை கரைக்கிறது. காரணம் தன் வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால். திரும்ப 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 நின்னு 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 அவன் என்ன நினைக்கிறான், இவனை நம்புனா ஏமாத்திட்டான், இவனை நம்புனா ஏமாத்திட்டான், இவன் நம்பி நம்பி வரவன்லாம் இப்படித்தான் பேசுவான், கடைசியா போயிடுவான், சீட்டுக்கும் நோட்டுக்கும் போயிடுவான். அவன் கடைசியா என்ன முடிவு எடுக்கிறான், இவன் போகல, இவன் போக மாட்டான். அந்த உறுதி வரும்போது நம்மை நேசிக்க தொடங்குறான்.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.